வணக்கம். நல்ல சுவையான புளிச்சக்கீரையில் துவையல் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சூடாக்கி கொள்கிறேன். நல்லெண்ணெய் சூடாக்கியதும் ஒரு தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்து பொன்னிறமாக வறுத்தெடுக்க வேணும். அடுப்பை நல்லா குறைவாக விட்டுத்தான் நான் இந்த பொருட்கள் எல்லாமே வறுத்தெடுத்திருக்கிறேன். வெந்தயம் ஓரளவு பொரிப்பட்டு வந்ததும் ஒரு மேசைக்கரண்டி மல்லி சேர்த்து மல்லியையும் வறுத்தெடுத்து கொள்கிறேன். இந்த துவையலுக்கு வெந்தயம் நீங்கள் சேர்த்து செய்யும்போது நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டுமே நல்லா வறுப்பட்டு வந்துட்டுது. இதோட கால் தேக்கரண்டி சின்ன சீரகம், 10 செத்தல் மிளகாயை கழுவி இதோட சேர்த்து கருகி போகாதவாறு அடுப்பை நல்லா குறைவாக விட்டுத்தான் நான் வறுத்தெடுத்திருக்கிறேன். இந்த மிளகாயெல்லாம் கருகி போனால் அந்த துவையல் நல்லா சுவையாக இருக்காது. இப்போ எல்லாமே நல்லா வறுப்பட்டு வந்துட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொருட்களை ஆற விட்டுக்கொள்கிறேன். 300 கிராம் புளிச்சக்கீரை எடுத்திருக்கிறேன். புளிச்சக்கீரையை துப்புரவு செய்து நன்றாக 2-3 தடவை கழுவி எடுத்து தண்ணீர் வடிய விட்டு சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். புளிச்சக்கீரையில் இரும்பு சத்தும் இன்னும் நிறைய சத்துக்களும் மருத்துவ நன்மைகளும் இருக்குது. அதோட இந்த கீரையில் கொழுப்பு சத்தை குறைக்கக்கூடிய தன்மையும் இருக்கிறதா சொல்லப்படுது. அடிக்கடி இந்த கீரையை சமைச்சு சாப்பிடலாம். காய்ச்சல் நேரங்களில் சாப்பிட முடியாமல் இருக்கும். அந்த நேரங்களில் இந்த கீரையை இவ்வாறு செய்து சாப்பிட்டீங்களா சாப்பிடக்கூடியதாகவும் இருக்கும். கீரையை இவ்வாறு சின்னதாக வெட்டி சமைச்சோம்டா மசிக்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். வறுத்து வச்ச இந்த பொருட்கள் எல்லாம் நல்லா ஆறிட்டுது. இதை பட்டா அரைத்தெடுத்துக்கொள்கிறேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சூடாக்கி கொள்கிறேன். நல்லெண்ணெய் சூடாகினதும் வெட்டி வச்சிருக்கிற கீரையை சேர்த்துக்கொள்கிறேன். அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் இந்த கீரையை வதங்க விட்டுக்கொள்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்காமல் அந்த எண்ணெயிலேயே வதங்க விட்டுருக்கிறேன். இந்த கீரை வதங்குறதுக்கு நிறைய நேரம் தேவைப்படாது. ஒரு கொஞ்ச நேரத்திலேயே நல்லா வதங்கி வந்துடும். இந்த துவையலுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்தீங்களா நல்ல சுவையாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கீரையை இவ்வாறு நன்றாக மசிச்சு எடுத்துக்கொள்கிறேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சூடாக்கி கொள்கிறேன். நல்லெண்ணெய் சூடாக்கியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம் ரெண்டும் பொரிப்பட்டதும் சின்னதாக வெட்டிய ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இது நான் இன்றைக்கு சிவப்பு வெங்காயம் எடுத்திருக்கிறேன். இந்த சம்பலுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து சமைச்சிங்களண்டா இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் தேவையான அளவு கருவேப்பிலை, 5 உள்ளிய சின்னதாக தட்டி சேர்த்துருக்கிறேன். 3 செத்த மிளகாயையும் சேர்த்து நன்றாக கிளறி பொன்னிறமாக பொரிய விட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு பொன்னிறமாக பொரிப்பட்டு வந்ததும் வறுத்து பவுடராக்கின இந்த பொருட்கள் முழுவதையுமே சேர்த்துக்கொள்கிறேன்.
அடுப்பை நல்லா குறைவாக விட்டு இந்த பொருட்களை சேர்த்த பிறகு இவ்வாறு நன்றாக கலந்து விட்டுக்கொள்கிறேன். தூதுவளை சம்பல் செய்முறை பார்க்க விருப்பமெண்டா அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ நன்றாக இதை நான் வதக்கி எடுத்துட்டேன். ஏற்கனவே மசிச்சு வச்சிருக்கிற இந்த புளிச்சக்கீரையையும் இதோட சேர்த்து இவ்வாறு மசிச்சு நன்றாக கலந்து கொள்கிறேன். இந்த புளிச்சக்கீரை துவையலுக்கு கறி எதுவும் தேவையில்லை. தனியாக குத்தரிசி சோறும் இந்த துவையலையும் சேர்த்து சாப்பிட்டாலே அவ்வளவு நல்ல சுவையாக இருக்கும். ஏற்கனவே கீரையில் உப்பு சேர்த்துருக்கிறேன். இந்த டைமில் உப்பு காணாதண்டா நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். புளிச்சக்கீரை துவையல் இப்போ தயாராகிட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறலாம். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.